Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman நிதி திட்டத்தோட இருபதாவது தவணை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் இடுபொருள் மானியமாக PM Kisan Samman நிதி திட்டம் என்ற திட்டத்தில் வழங்கி வருகிறது. இது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நாடு முழுவதும் பத்து கோடிக்கும் அதிகமான இந்திய விவசாய குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. இந்த திட்டத்தில் பத்தொன்பது தவ பத்தொன்பதாவது தவணையானது பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இருபதாவது தவணை மாதத்தில் அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த
இதற்கு பார்த்தீங்கன்னா இகேஒய்சியை கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை முடிச்ச அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஜூன் பத்தொன்பதாம் தேதி அன்று அனைவருக்கும் இந்த அமௌண்ட்டானது வங்கியில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சிறப்பு முகாம்கள்லையோ சிஎஸ்சி சென்டர்லேயோ அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான தகுதிகள் என்ன, அதன் அடிப்படையில் அப்ளை பண்ணணும்.